இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீலகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் கூடலூர் பகுதியில் பிரச்சாரம் செய்தார்.
விலைவாசி ஏறிடுச்சு, விலைவாசி ஏறிடுச்சு, அரிசி விலை, பருப்பு விலை, பால் நமக்கு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. ஏடிஎம் வாசல் என்னதெல்லாம் மறக்க முடியுமா? கொரோனா காலத்துல லாக்டவுனை போட்டுட்டு மோடி டிவியில் அறிவிச்சுட்டு போயிட்டாரு. மக்கள் எப்படி இருக்காங்க, என்ன இருக்காங்க, கஷ்டப்படுறாங்களா, எதுவுமே கண்டுக்கல. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அரசு உங்களை எல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டாருன்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் குழந்தைகளை போல, அவர் குழந்தைகளை போல உங்களை நம்மளை மக்களை பார்த்து கொண்டார். யாரும் பசியில் இருக்கல அண்ணன் சொன்ன மாதிரி. ஆக இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்து, அவரோட வேட்பாளர், பாஜகவோட வேட்பாளர் 3 வருஷம் மத்திய அமைச்சரா இருக்கார். இவர் இப்ப என்ன சொல்றாரு தேர்தல் அறிக்கையில, 3 வருஷத்துல இனிமே எனக்கு ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வச்சா நீலகிரி தொகுதி இந்த பிரச்சனை 40-50 ஆண்டு காலமாக ஒரு போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. 10,000 குடும்பங்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு நிலை நாம என்ன எந்த வருஷத்துல இருக்கோம், 2024 இருக்கோம். ஒரு வீட்டுக்கு இந்த மின்சாரம் இல்லாம மக்கள் இருக்காங்கன்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. ஆக நான் இதை என்னன்னு கேட்டுக்கேன். ஆ.ராசா அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, செக்ஷன் 78 தீர்க்க முடியாத பிரச்சனை, அது வந்து 3 வருஷம் கல்டிவேஷனுக்கு போகலைன்னா டீ ஆட்டோமேட்டிக்கா ஃபாரஸ்டுக்கு போயிடும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படியா பேசுறது? அவர் சொல்ல, அவர் வந்து ஒரு அட்வொகேட், அண்ணனும் தான் அட்வொகேட். அவர் ஒரு அட்வொகேட்டுங்கிற முறையில சட்டத்தை பேசுறாரு. அப்படி பேசக்கூடாது. மக்கள் பிரதிநிதி மக்கள் பக்கம் தான் பேசணும் என்னைக்கும். வேலைக்கு போயிட்டு வர பெண்களுக்கு ஸ்கூட்டர் கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. எந்த நல்ல திட்டத்தையும் விடல. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொடுத்த திட்டங்களை மறக்க முடியுமா? எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஆக இதெல்லாம் யோசனை பண்ணி எதையுமே தீர்க்காமல் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வராங்க. அவர்களை நிராகரித்து விட்டு செய்து கொடுத்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் பெருமையாக கேட்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும் கட்சி, எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், இந்த பிரச்சனைக்கெல்லாம் நாம் தீர்வு காண்போம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மக்களுக்கு அவருக்கு கெட்ட பேரு, அப்படி உங்கள் பேரை கெடுக்கும் விதமாக அவர் நடந்து கொண்டிருக்கிறார். அப்படி இல்லாம கண்டிப்பா நான் உங்க பேரை காப்பாற்றுவேன், உங்களுக்கு நல்ல பேரை நான் வாங்கி கொடுப்பேன். இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவிச்சிருக்காங்க. இந்த மக்களுக்கு தான் இந்த பெருமையை சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் வரும் 19ஆம் தேதி.